எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Nathi vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குடல் குழம்பு எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா அம்மா ஊரில் அம்மா செஞ்சாங்க. அம்மா பார்த்தீங்கன்னா சும்மா அளவுகள் வந்து பர்ஃபெக்டாக இவ்வளோ தான் போடணும் அவ்வளோ தான் போடணும் அப்படிலாம் சொ போட மாட்டாங்க. குத்து மதிப்பாக போடுவாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக வந்துடும். நான் பார்த்தீங்கன்னா அளவுகள் வந்து கரெக்டாக போடணும் போடுவேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அம்மாவோட டேஸ்ட் அடிச்சுக்க முடியாது. ஸோ பார்த்தீங்கன்னா அம்மா தான் செஞ்சாங்க. என்னென்ன இப்போ ஃபஸ்ட்டு வந்து செலவு வணக்கிட்டாங்க. செலவு வணக்கிறது பார்த்திங்கன்னா என்னென்ன பொருள் போட்டாங்கன்னா மல்லி ஒரு மூணு ஸ்பூன் போல் இருக்கும், மிளகு ஒரு அரை ஸ்பூன் இருக்கும், சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் இருக்கும், அப்புறம் வந்து ஒரு நாலஞ்சு வரமிளகாய், கொஞ்சமாக கருகாப்பில் இதெல்லாம் போட்டு தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வதக்கி எடுத்துட்டாங்க. வதக்கி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா திரும்ப எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டாங்க. இதை வந்து நல்லா ஆற விட்டுடலாம். ஆற விட்டதுக்கப்புறம் இதை வந்து அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம் வதக்கலாம். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு கறி எடுக்கிறோமோ அந்த அளவு பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து தொளிச்சு வச்சுக்கணும். இதை பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். இதோட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு தக்காளி போல் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் பாதி வதங்கினதையும் தக்காளியை போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இதையும் வந்து அரைச்சிக்கணும். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து செலவை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதோட இந்த ம வெங்காயத்தையும் சேர்த்தி ரெண்டையும் கலந்து கலந்து அரைச்சி எடுத்துக்கணும். அதோட பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து தேங்காய் பூவும் கொஞ்சமாக கடலையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது வந்து கொஞ்சம் தேங்காய் போட்டோன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். செலவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா குடல் கறியை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். கடையிலேயே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம க்ளீன்லாம் பண்ண தேவையில்லை. இப்போல்லாம் வந்து கடையிலேயே பண்ணி கொடுத்துட்றாங்க. அதை வந்து ஜஸ்ட்டு கொண்டு வந்து நம்ம வந்து தண்ணியில் வந்து ஒரு நாலஞ்சு தடவை அலாசி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா சில பேர் வந்து சுடு தண்ணியில் அலாசி எடுக்கிறாங்கிறாங்க. நாங்கள் வந்து பச்சை தண்ணியில் தான் ஒரு நாலஞ்சு வாட்டி அலாசிட்டோம்னா பார்த்திங்கன்னா அதோட ஆட் ஆட்டோட நுரையீரல் கொடுத்துருப்பாங்க. அதை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு அதோட கொழுப்பு அது அது ரெண்டையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா அது வந்து ரொம்ப வாஷ் பண்ண தேவையில்லை. அதை வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு வாஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து சின்னதாயிரும். அதுக்காக அதனால் வந்து அதை தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணதையுமே அதை திரும்ப ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணால் போதும். இந்த குடலை மட்டும் நல்லா வந்து கையில் பிசைஞ்சு பிசைஞ்சு ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா சுடுதண்ணி ஊற்றி வாஷ் பண்ணோன்னா நிறைய சத்துக்கள் போயிடும். இது வந்து இந்தளவுக்கு வாஷ் பண்ணாலும் எந்த பெரிய ஸ்மெல்லும் வரல. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு கடைசியாக பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து வெது வெதுன்னு தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த கொஞ்சமாக மஞ்சள் தூள் உப்பு போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் விட்டுருங்க. பார்த்திங்கன்னா இந் இப்படி பண்ணாலே போதும். இதுலேயே வந்து ஸ்மெல்லெல்லாம் போயிடும். நாங்கள் இப்படி தான் பண்ணணும். பார்த்திங்கன்னா எந்த ஸ்மெல்லுமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு சுண்டு விரல் அளவுக்கு வந்து ரெண்டு சுண்டு விரல் அளவுக்கு வந்து பட்டை சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துட்டு இதில் வந்து தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் பார்த்திங்கன்னா குழம்புலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெயோட எண்ணெயில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அலசி வச்சுக்கிற குடலை எடுத்து நல்லா தண்ணி வடிச்சிட்டு பார்த்திங்க அப்படின்னா அதோட சேர்த்து ஒரு பரட்டு பரட்டிக்கலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வதக்கணும்னாவே பார்த்திங்கன்னா கறி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்து இந்த மாதிரி வந்துடும். இந்த இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தனித்தனியாக அரைச்சி வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நாங்கள் பார்த்திங்கன்னா பட்டை சோம்போடு அரைச்சி வச்சதுனால பார்த்திங்கன்னா அதை சேர்த்து வதக்கிட்டோம். வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பும் சேர்த்து வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் பார்த்திங்க அப்படின்னா நான் செலவு வணங்கும் போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் போட்டிருக்கிறதுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் செலவு இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்த கடலை தேங்காயெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்த அந்த செலவு எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சேர்த்துருக்கோம்.
ம் மூடி போடுவோம்.
பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். டேஸ்ட்டு பார்த்துட்டு எந்த அளவுக்கு வேணுமோ சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு மூணு விசில் கிட்ட விட்டுடலாம். மூணு விசிலுக்கு மேலே வந்து விட வேண்டாம். ஏன்னா பார்த்திங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும் கறி. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து இந்த கறியை வந்து அப்படியே எடுத்து தாளிக்கிறனாலும் தாளிக்கலாம், இல்லைனாலும் அப்படியே விட்டுட்டு இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இட்லிக்கு பார்த்திங்கன்னா குடல் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இந்த குடல் குழம்பு வந்து இப்படி தான் செய்யணும். பார்த்திங்கன்னா சும்மா ஓரலாக தான் சொல்லியிருக்கேன். ஒன்று ஒன்று வதக்கி அந்த மாதிரிலாம் காமிக்கலை. பார்த்திங்கன்னா வீடியோ இது எல்லாத்துக்குமே பேசிக்ஸ் வந்து வதக்கிறதெல்லாம் தெரியுங்கிறதுனால பார்த்திங்கன்னா வீடியோட லென்த் அதிகம் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சிம்பிளாக சொல்லியாச்சு. பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.